Hello friends, எல்லோருக்கும் வணக்கம். Welcome to Missus Nithya kitchen. இன்றைக்கி நான் வந்து டின்னர் தான் பண்ண போகிறேன். ரோட்டி பண்ண போகிறேன். அதுக்கு சைட் டிஷ் வந்து பார்த்தீங்கன்னா Paneer Bhurji Masal Gravy தான் பண்ண போகிறேன். எல்லோரும் ட்ரையாக தான் பண்ணுவாங்க. நான் இன்றைக்கி வந்து அதை கொஞ்சம் கிரேவியாக நான் வந்து செய்ய போகிறேன். இந்த மாதிரி செய்யும் போது சப்பாத்திக்கு மட்டும் கிடையாது, இட்லி, தோசை, இடியாப்பம் எல்லாத்துக்குமே ரொம்பவே சூப்பராக இருக்கும். எந்த டிஃபன் ரெசிபிஸ்க்கும் நம்ம சாப்பிட்லாம். இல்லைன்னா ஒயிட் ரைஸில் கூட நம்ம வந்து விட்டு வந்து பிசைஞ்சு சாப்பிட்லாம். ரொம்ப ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ இது எப்படி பண்ணுறது அப்படின்னு பார்க்கலாம். நான் இன்றைக்கி வந்து ப்ரெஷர் பேன் எடுத்திருக்கேன். அதில் ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் விட்டுருக்கேன். கூடவே ஒரு ஸ்பூன் அளவுக்கு நெய்யும் சேர்த்துக்கிறேன். நல்ல ஒரு வாசனையை கொடுக்கும். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஸ்பூன் அளவுக்கு சோம்பு, ஒரு பிரிஞ்சி இலை, ஒரு பட்டை, நாலு கிராம்பு, இது எல்லாமே நல்லா நமக்கு வந்து பொரிஞ்சு வந்துருச்சு. இந்த சமயத்தில் ஒரு சின்ன கால் துண்டு அளவுக்கு இஞ்சியும் ஒரு நாலஞ்சு பூண்டையும் சேர்த்து நான் அரைச்சி எடுத்து வச்சிருக்கேன். அதையும் இதோட சேர்த்துருவோம். சேர்த்துட்டு இதையும் நல்லா பச்சை ஸ்மெல் போகிற அளவுக்கு நல்லா வதக்கி விட்டுடலாம். ஒரு ரெண்டு மூணு செகண்ட் நம்ம வதக்கினாலே போதும். இதுக்கு அடுத்ததாக நான் வந்து பெரிய வெங்காயம் எடுத்திருக்கேன். ரெண்டு வெங்காயம் நல்லா பெருசாக பார்த்து எடுத்துட்டு அதை பொடிசாக கட் பண்ணி இதில் சேர்த்துக்கிறேன். சேர்த்துட்டு இதையும் நம்ம கையில் கைவிடாமல் நல்லா வதக்கி விட்டுடலாம். இப்போ பார்த்தீங்கன்னா வெங்காயம் வந்து ஒரு ரெண்டு நிமிஷம் நான் வந்து வதக்கியிருக்கேன். இன்னும் நல்லா வதக்கி ஒரு கண்ணாடி பதம் வர்ற வரைக்கும் நல்லா நம்ம இதை வந்து வதக்கி விட்டுடலாம். இப்போ நான் வந்து டொமேட்டோ பியூரி எடுத்திருக்கேன். மீடியம் சைஸில் மூணு தக்காளி எடுத்துட்டு அதை வந்து மிக்சியில் நல்லா கோர்ஸாக நான் இந்த மாதிரி அரைச்சி எடுத்து வச்சுருக்கேன். நம்ம வந்து தக்காளி முழுசாகவும் நம்ம வந்து சேர்த்துக்கலாம். அப்படி இல்லைன்னா இந்த மாதிரி அரைச்சும் சேர்த்துக்கலாம். அரைச்சி பண்ணும்போது டேஸ்ட் நல்லாயிருக்கும். இப்போ பார்த்தீங்கன்னா நமக்கு நல்ல ஒரு கண்ணாடி பதம் வந்துருச்சு. மூணு நாலு நிமிஷம் நான் வந்து கைவிடாமல் மீடியம் ஃப்ளேமில் வச்சுட்டு நல்லா வதக்கி விட்டாச்சு. இந்த சமயத்தில் ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு கடலை மாவு, அப்படி இல்லைன்னா பொட்டு கடலை மாவு, எது உங்களுக்கு விருப்பமோ அதை நீங்கள் சேர்த்துக்கோங்க. இதை சேர்த்துட்டு நம்ம நல்லா வதக்கி விட்டுடுவோம். நல்லா ஒரு நமக்கு ரா ஸ்மெல் போய் நல்லா நம்ம வெங்காயத்தோடு சேர்த்து நம்ம இதையும் நல்லா வதக்கி விட்டுடலாம். இது போடும்போது நமக்கு இந்த கிரேவி வந்து நல்ல ஒரு திக்காகும். அதுக்காக தான் நம்ம வந்து இந்த மாவு சேர்க்குறோம். கேஸை ஃபுல்லாக கம்மி பண்ணி வச்சுட்டு நான் கால் ஸ்பூன் அளவுக்கு உப்பு சேர்த்துக்கிறேன். இது கூட கொஞ்சமாக நான் வந்து மஞ்சள் தூளும் சேர்த்துக்கிறேன். நம்ம எடுத்து வச்சிருக்கிற டொமேட்டோ பியூரியும் இதோட சேர்த்துடுறேன். நம்ம எடுத்து வச்சிருக்கிற டொமேட்டோ பியூரியில நான் கொஞ்சமாக தண்ணியும் சேர்த்துட்டு அதையும் நான் இதில் விட்டுடுறேன். விட்டுட்டு இதை நல்லா நம்ம வந்து மிக்ஸ் பண்ணி விட்டுடலாம். இது எல்லாமே நான் சேர்த்ததுக்கு அப்புறமா நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுதாச்சு. இந்த சமயத்தில் நான் வந்து குடமிளகாய் எடுத்திருக்கேன். பாதி குடமிளகாய் எடுத்துட்டு விதை எல்லாத்தையும் நீக்கிட்டு நான் வந்து நீள நீளமாக நான் வந்து கட் பண்ணி சேர்த்துக்கிறேன். இது போடும்போது நமக்கு இந்த புர்ஜி வந்து இன்னும் கொஞ்சம் நல்ல ஒரு ஃப்ளேவர் இருக்கும், நல்ல ஒரு குடமிளகாயோட ஃப்ளேவர் கிடைக்கும். அதுக்காக சேர்த்துக்கிறேன். இருந்தால் சேர்த்துக்கோங்க, அப்படி இல்லைன்னா நீங்கள் பச்சை பட்டாணி கூட சேர்த்துக்கலாம். கொஞ்சம் டேஸ்ட் மாறுதலாக நல்லாயிருக்கும். இப்போ இது கூட நான் கொஞ்சம் ஒரு ஹாஃப் கப் அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கிறேன்.
இப்போ நம்ம ஒவ்வொரு மசாலாவாக சேர்த்துக்க போகிறோம். ஒரு கால் ஸ்பூன் அளவுக்கு சோலே மசாலா, அதாவது சென்னா மசாலா சேர்த்துக்கிறேன். ஒரு ஹாஃப் ஸ்பூன் அளவுக்கு chilli powder, Kashmiri chilli powder சேர்த்துக்கிறேன் நான் வந்து. இது வந்து நல்ல ஒரு கலர் கொடுக்கும். ஹாஃப் ஸ்பூன் அளவுக்கு மல்லித்தூள் சேர்த்துக்கிறேன். ஒரு ஹாஃப் ஸ்பூன் அளவுக்கு சில்லி பவுடர். நான் வந்து காஷ்மீரி சில்லி பவுடரும் போட்டிருக்கேன், நார்மல் சில்லி பவுடரும் போட்டிருக்கேன் காரத்துக்காக. போட்டுட்டு இதை வந்து நல்லா நம்ம வந்து மிக்ஸ் பண்ணி விட்டுடலாம். இதோடைய ராஸ்மெல்லாம் போய் நல்ல ஒரு கொதி வரணும். கேஸை மீடியம் ஃப்ளேமில் வச்சுட்டு நம்ம வந்து ஒரு அஞ்சு நிமிஷம் கொதிக்க விட்டுடலாம். இப்போ பார்த்தீங்கன்னா நான் வந்து டூ ஃபிஃப்டி கிராம்ஸ் அளவுக்கு பன்னீர் எடுத்திருக்கேன். எடுத்துட்டு கேரட் துருவியில் இந்த மாதிரி நான் வந்து துருவி எடுத்து வச்சுருக்கேன். பார்க்கும்போதே தெரியும். இப்போ பார்த்தீங்கன்னா நமக்கு ஒரு அஞ்சு நிமிஷம் ஆயிருக்கு. நல்லா நமக்கு வந்து கொதி வந்துருச்சு. கொதிச்சு ராஸ்மெல் எல்லாமே நமக்கு வந்து போய் நல்ல ஒரு வாசனை வர ஆரம்பிச்சிருச்சு. இந்த சமயத்தில் நம்ம துருவி வச்சுக்கிற பன்னீரையும் சேர்த்துடலாம். இப்போ எடுத்து வச்சிருக்கிற பன்னீரை கொஞ்சம் கொஞ்சமாக நான் வந்து இதில் சேர்த்துக்கிறேன். இப்போ துருவின பன்னீர் எல்லாம் போட்டதுக்கு அப்புறமா இதை வந்து நல்லா நம்ம வந்து மிக்ஸ் பண்ணி விட்டுடலாம். மிக்ஸ் பண்ணி விட்டதுக்கு அப்புறமா இதுக்கு தேவையான அளவு தண்ணியும் சேர்த்துக்கலாம். ஏன்னா நமக்கு இன்னும் பன்னீர் வந்து நல்லா வெந்து வரணும். நம்ம துருவி போட்டுக்கனால நமக்கு சீக்கிரமாக வெந்து வந்துடும். ஒரு ரெண்டு மூணு நிமிஷம் நம்ம அப்படியே விட்டுட்டோம்னா நல்லா கொதிச்சு பன்னீர் வந்து நல்லா கலந்து வெந்து வந்துடும். அவ்வளோதான். இப்போ இது வந்து நல்ல ஒரு கொதி வரட்டும், பார்க்கலாம். பார்த்தீங்கன்னா எனக்கு ஒரு ஏழு நிமிஷமாக நல்லா கொதிச்சிட்டு இருக்கு. பன்னீரும் நல்லா வெந்து வந்துருச்சு. உப்பு மட்டும் கொஞ்சம் கம்மியாக இருந்தது, நான் கொஞ்சமாக சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டாச்சு. டேஸ்ட் ரொம்பவே அட்டகாசமாக இருக்குது. இதோட நான் வந்து கேஸ் ஆஃப் பண்ணிடுறேன். இந்த அளவுக்கு கன்சிஸ்டன்சி வந்து இருக்கணும், அப்போ தான் கரெக்டான ஒரு இது இருக்கும். நமக்கு மாவு போட்டிருக்கிறதுனால நமக்கு இந்த மாதிரி இருக்கும். நான் இதோட கேஸ் ஆஃப் பண்ணிடுறேன். இது நல்லா ஆறட்டும். ஆறுனதுக்கப்புறம் நல்ல ஒரு திக்காக வந்துடும். வாசனைக்காக கொஞ்சமாக கொத்தமல்லி தலையும் சேர்த்துட்டு அப்படியே நம்ம வந்து இதை ஆற விட்டுடலாம். ஆறும் போது எந்த அளவுக்கு நமக்கு திக்காக இருக்குது அப்படிங்கிறதையும் நான் வந்து பார்க்கலாம். இப்போ பார்த்தீங்கன்னா நல்ல நமக்கு திக்கான ஒரு கன்சிஸ்டன்சிக்கு வந்துருச்சு. நல்லா ஆறிடுச்சு. எனக்கு ஆறினா நமக்கு இந்த அளவுக்கு நல்லா திக்காயிடும். பார்த்தா உங்களுக்கு தெரியும். இப்போ இதை வந்து நம்ம ஒரு பவுலில் மாற்றிக்கலாம். நம்மளுடைய Paneer Bhurji Masal Gravy ready ஆயிடுச்சு. நான் வந்து இதை ஒரு பவுல்லையும் மாற்றியாச்சு. இதுக்கு நான் வந்து இன்றைக்கி ரோட்டி தான் பண்ணியிருக்கேன். நான் வந்து சப்பாத்தி தேய்ச்சிட்டு நான் வந்து ஒரு ஷார்ப்பான ஒரு ரவுண்ட் ஷேப்பில் இருக்கிற ஒரு மூடி அதை வச்சு நல்லா ப்ரெஸ் பண்ணிவிட்டு நான் இந்த மாதிரி எடுத்திருக்கேன். ரொம்ப ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும்.
ஹோட்டலில் கூட நமக்கு இந்த மாதிரி டேஸ்டான ஒரு கிரேவி பார்க்க முடியாது. நமக்கு வந்து ஹோட்டலில் ட்ரையாக தான் இருக்கும். நான் இன்றைக்கி வந்து கொஞ்சம் கிரேவியாக பண்ணியிருக்கேன். ரொம்பவே அட்டகாசமாக இருக்கும். நம்ம சாப்பிட சாப்பிட சாப்பிட்டுட்டே இருக்கோம் போகணும் தோணும், அந்த அளவுக்கு டேஸ்ட்டாக இருக்கும். ஒரு பத்துலேருந்து பதினஞ்சு நிமிஷத்துக்குள்ளே நம்ம வந்து இந்த கிரேவியும் ரெடி பண்ணிடலாம். ரொம்ப ஈஸியான ஒரு கிரேவி தான். கண்டிப்பாக இதை ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருந்தது அப்படின்னு கமெண்ட்ஸில் மறக்காமல் சொல்லுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மிஸ்ஸஸ் நித்யா கிச்சனுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thanks for வாட்சிங்.